பார்க்குற மாதிரி மூஞ்சி. ஏப்பா ம் சரி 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 தூங்கு தூங்கு. ஊருக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ கொய்யாப்பழம் இருக்குதான்னு பார்த்துட்டு வரலாம் நம்ம செடியில்.
ம்
வாங்க, follow me.
Follow me body soda.
கீழெல்லாம் கிடக்கு எல்லாம் பழமா
எங்கே இருக்குது கொய்யாக்காய்?
மரத்துல தான்
இல்லை பெரிய காயாக இருக்குது. நீங்கள்
பெருசா வா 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 பார்த்து வச்சிருந்தது முன்னே வந்தது.
ம்
எங்கடா காணோம்?
காணுமா?
பிச்சிட்டு போயிட்டாங்க அதுக்குள்ள.
நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறியே.
ம் காணுமே நான் பார்த்தது.
வந்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஆ இங்க இருக்கு,
ம் எங்க?
இங்க பாரு உள்ள
ம் ம். ஆமாம், நல்லா காட்டு அந்த இலையை தூக்கிட்டு. டே சாமி, பெரிய கொய்யா காயா.
க்ளோஸ்.
ஆ பெரிய காயாக இருக்குது.
நான் தான் பறிப்பேன்.
பறிச்சுட்டு பழம் இல்லை, செங்காயும்பாங்களே, சாப்பிட்லாமா?
பழம். ம் இல்லை பழமாயிருச்சா? கட் பண்ணலாம்.
கட் பண்ணி.
வீட்டுக்கு போய் நிறைய இருக்குது.
ம் இங்கே காட்டு. இந்த காய் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம் எப்படி இருக்குது?
ம் அழகாக இருக்குது.
இந்தாண்டெல்லாம் காய் செடி போட்டிருக்கிறாங்க அப்பா. இங்கே ஒன்று பேர் இருக்குது, இது நாளைக்கு தான் பழுத்துடும்.
ம் சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குது?
மேலே ஒரு காய் இருக்குது, அதையும் பெரிய.
எங்க
அதா இதை சா இதையே சாப்பிட முடியாதா?
போதும், இதே சாப்பிட முடியாது, பெருசா இருக்குது.
ம்
எவ்வளோ பெருசு,
செம அழகாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப பெருசு. இதுல என்ன காய் வந்துடும். இப்பயே பிஞ்சு வச்சிருச்சு அட்டங்குது. பாருங்க பாரு
எங்கே?
செடி பாருங்க, இப்பதான் போட்டாங்க.
ம்
இவ்வளோ ஹைட்டு தான் வந்திருக்கு.
அதுக்குள்ளேயே பிஞ்சு வச்சிருச்சு. ஹைட்டு கொஞ்சம் தான் வந்திருக்கு, வளர்ந்துருக்கு.
இதோ இந்தாண்ட பாருங்க தெரியும் அதுல
பிஞ்சு பாருங்க, காயில் எல்லாமே பிஞ்சாகவே இருக்குது. இது வந்து யார் காடு?
அதுல பாரு காயே பெருசா இருக்குது, குட்டி செடியிலேயே.
லாவு, இந்த காடு யாருது?
எங்களுக்கு தான்,
உங்களுது? ம்
எங்க அப்பாவுது. ஹைட்ல பாரு ஒரு பெரிய பழம் இருக்கு.
அந்த ஹைட்லையா?
இந்த இங்க வாங்க தெரியுது, இதோ அங்க இருக்குது.
தெரியலம்மா. ம் மேலே இருக்குது லாஸ்ட்டில்.
ஆ
தெரியுது தெரியுது. இதில் ஃபுல்லாகவே காடு பீக்கங்காய் தான்.
ஆமா, அது ஃபுல்லா அந்தாண்ட வரைக்கும்.
ம்
இது ஃபுல்லா இந்தாண்ட.
சைடு ஃபுல்லாக
அது நாட்டு கொய்யாக்கா, அதுல இருக்குதான்னு போய் பார்ப்போமா?
இருக்குதான்னு பார்க்கலாமா? நாட்டு கொய்யாக்கா அந்த சைடு.
செடி ஒண்ணு இருக்குது, பிஞ்சு இருக்குதான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ம் இந்த சைடில்
இந்த பையன் வேற என்னை பேசிட்டு இருக்குது.
யார் அது?
இந்த
<laughs> இப்போ நாட்டு கொய்யா இல்லைல்ல, விற்குதான்னு தெரில.
பாப்போம்.
ம் பாருங்கள், ஃபுல்லாகவே பீக்கங்காய் செடி தான். கீழெல்லாம் கொத்தரங்காய் செடி போட்டிருக்காங்க வாய்க்காலில்.
அந்த சாக்ஸ் எடுப்போமா வாய்க்கால்.
ஆ இல்லை தானே, நாட்டு கொய்யா
பிஞ்சு தான் இருக்குது. இந்தா காய்.
பிஞ்சு தான் இருக்குது சொன்ன மாதிரி.
அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தோமே, ஒரு காய் இருக்கக்கூடாது.
இது அந்த சிகப்பு கலரில் இருக்கும் அந்த கொய்யாம்பாங்க.
ஆ
இது வந்து ரொம்ப
ஃபுல்லுமே பிஞ்சு.
பிஞ்சாக தான் இருக்குது.
இந்த காய் தெரியுமா, மணி வருமே, பூ இருக்குது. இங்க வந்து பாருங்க,
இந்த
இதுல மணி வரும். இந்த பூ இது என்ன வெட்டி
இது என்ன காய் செடி இதான் இருக்குதா?
செடி தான் இதுல இருக்குது பாரு.
இதுக்கு பேர் என்ன? நல்ல பேர் குண்டுமணி.
குண்டுமணியா?
ஆ இது பேர் காஞ்சி போயிருக்குது,
பிஞ்சு இருக்குது தான் இருக்குது இருக்குது.
காஞ்சி போயிருக்குது. இது எல்லாம் யார இல்லை?
ஆனா மணி இல்லையாட்டங்குது.
அடடா, காட்டலான்னு பார்த்தா இது இல்லை.
வேற எங்கேயாவது இருக்கா?
அந்த சிகப்பு கலர் கருப்பு கலர் சேர்ந்த மாதிரி வரும்.
பூ பாரு, அவரைக்காய் மாதிரியே இருக்குது.
ம்
அந்தாண்ட இருக்குது பாரு.
இந்தான்லாம் இல்லைல்ல அது.
ம்
ம்
செம்மையா இருக்கும். நாங்கெல்லாம் பிச்சு விளாடுவோம்.
ஆ அதுக்கு பேர் மறந்துடுச்சு, ரொம்ப நாள் அதை பார்க்கலல்ல.
சாமி கொண்டு போயிருக்கோம்.
ம்
இந்தாண்டெல்லாம் காய் பெருசாயிடுச்சு. இங்க பாரு.
ம் காய் வேறு பீக்கங்காய் நல்லா பெருசு பெருசாக இருக்குது.
இந்த அந்தாண்ட அந்தாண்ட எல்லா செடி, இந்த லாஸ்ட் செடி எல்லாத்துலேயும் காய் வச்சிருச்சு.
ம் ஆ சாப்பிடுவோம் போய்.
சரி போய் டேஸ்ட் பார்ப்போமா? வாங்க போய் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம் சூப்பராக
உள்ள எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்.
நல்லாயிருக்கும்.
ம் இப்போ வந்து இப்போ இப்போ காய் பிச்சிட்டு வந்துட்டோம்ல கொய்யாக்காய், அது வந்து குட்டி ஃபஸ்ட்டு கட் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு.
ம் குட்டி கொய்யாக்கா சின்ன பெரிய கொய்யாக்கா ரெண்டும் இருக்குது.
ஆ ரொம்ப குட்டி. இது பாருங்க எத்த சோடு இருக்குது.
ம் ம்
ஒரே வாயா போயிடும்.
<laughs> சூப்பராக இருக்குது. அவனுக்கு கிருப்பு கொஞ்சம் கூட
ம் இனிக்குதான்னு சாப்பிட்டு பாரு.
எனக்கு காய்ச்சல்.
சாப்பிடணும், நாமளே சாப்பிடணும், நல்லா இருக்குது.
ம்
ஏன் பெருக்கு
யாருக்கெல்லாம் பிடிக்கும் ஃப்ரெஷ்ஷாக பிச்சு சாப்பிட்றது?
இதுவே சூப்பராக இருக்குது.
ம்
இது வேறு எப்படி இருக்குதுன்னு தெரியலங்க.
இது பாருங்க இப்படி இருக்குது உள்ள.
ம்
விதை பாரு, ரவுண்ட் ஷேப்ல
ம்
ம்
விதை.
ஆ அதே மரத்துலேயே இருந்தது.
இது எங்கே பச்சியா? அதுலேயே பச்சியா? ம்
ம் இது டேஸ்ட் பார்க்குறியா?
ம்
பா
ம்
நான் போய் அம்மா பிள்ளைய கூட்டாரேன்.
அம்பு பிள்ளையை கூப்பிட்டு வர போகிறாங்க. ஒரு குட்டி ரவுடி பேபி வர போகுதுங்க.
<laughs> ஆமாம்,
ம்
எப்படி இருக்குது?
இன்னும் சாப்பிடவே நான்.
ம் சீக்கிரம் ஆடா.
சீக்கிரம் வரும். இது பெருசு சாப்பிட்டு பார்ப்போம்.
பெருசு எப்படின்னு தெரியலையா? எப்படிடா? ம்.
சூப்பராக இருக்குது.
இதுவும் பயங்கரமாக இருக்குது.
புறாலாம் இருக்குது.
மச்சான் புறா வளர்த்துறாரு.
அங்கே
ம்.
நான் கொய்யாப்பழம் சாப்பிட்றேன்னு ஒரு குட்டி வந்து இங்கே பத்திட்டு பார்த்துட்டு இருக்கிறான் பாருங்க.
<laughs> படுக்கை பேர் எப்படி
அப்பாவி அப்பாவி பையன் அவன்.
தலையை கீழே வச்சுக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டான். குட்டி பையன், அழகு பையன்.
ம்.
ம். அவன் பயங்கர சேட்டை பண்ணுறான். அது
அவனுக்கு ஒரே வேலை தான், பால் குடிக்கணும் தூங்கணும், பால் குடிக்கணும் தூங்கணும், விளாடணும்.
தூங்கணும் தூங்கணும்.
அப்புறம் விளையாடுறதுக்கு ஆள் தர்றான்.
ம். என்னை லைட்டாக பிடிச்சி கடிச்சு பார்க்குறான். ம்.
கறியாட்டமோ அப்படி.
ம்.